AIADMK ஆட்சி காலத்தில் போக்குவரத்துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி செய்த வழக்கு பதிவு செய்யப்பட்டது. சுமார் 10 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த வழக்கு விசாரணை சூடுபிடித்த நிலையில் கரூர் ராமேஸ்வரப்பட்டியில் உள்ள அமைச்சர் செந்தில் பாலாஜியின் வீட்டில் ஜூன் 13ஆம் தேதி 20க்கும் மேற்பட்ட அமலாக்கத்துறை அதிகாரிகள் மத்திய பாதுகாப்பு படை பாதுகாப்புடன் சோதனை நடத்தினர். தொடர்ந்து அமைச்சர் செந்தில் பாலாஜி மீது சட்டவிரோத பண பரிமாற்றம் செய்ததாக அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்து ஜூன் 14ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். இதையடுத்து அப்போது அவருக்கு இருந்த இருதய பகுதியில் அடைப்பு இருந்ததையொட்டி பைபாஸ் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. இதையடுத்து ஜூலை மாதம் மத்தியில் புழல் சிறையில் செந்தில் பாலாஜி அடைக்கப்பட்டார். இதனிடையே செந்தில் பாலாஜி கவனித்து வந்த இலாக்காக்கள் மற்ற அமைச்சர்களுக்கு பிரித்து வழங்கப்பட்டது. செந்தில் பாலாஜி தொடர்ந்த இலாக்கா இல்லாத அமைச்சராக செயல்பட்டு வந்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த ஆளுநர் ரவி செந்தில் பாலாஜியை அமைச்சரவையில் இருந்து நீக்க உத்தரவிட்டார். ஆனால் அடுத்த ஒரு சில மணி நேரத்தில் தனது உத்தரவை திரும்ப பெற்றுக்கொண்டார். இதையடுத்து இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்ந்த செந்தில் பாலாஜி சிறையில் இருந்து விடுவிக்க கோரி ஜாமீன் மனு தாக்கல் செய்தனர். கீழமை நீதிமன்றம் முதல் உச்சநீதிமன்றம் வரை தாக்கல் செய்யப்பட்ட ஜாமீன் மனு தள்ளுபடியும் செய்யப்பட்டது. இதன் காரணமாக 200 நாட்களுக்கு மேல் சிறையில் தவித்து வருகிறார். இந்த நிலையில் தனது அமைச்சரவை பதவியை ராஜினாமா செய்வதாக செந்தில் பாலாஜி தாமாக முன்வந்து முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு கடிதம் எழுதியுள்ளார். இந்த கடிதம் ஆளுநர் மாளிகைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இந்த பரபரப்பான சூழ்நிலையில் செந்தில் பாலாஜி ராஜினாமாவிற்கான காரணம் வெளியாகியுள்ளது. ஜாமீன் மனு விசாரணையின் போது செந்தில் பாலாஜி அமைச்சரவை பதவியில் இருப்பதால் சாட்சியை கலைக்கக்கூடும் என அமலாக்கத்துறை வாதாடி வருகிறது. இதன் காரணமாகவே தனது ஜாமீன் மனு நிராகரிக்கப்படுவதாக வழக்கறிஞர்கள் சட்ட ஆலோசனை வழங்கியதாக கூறப்படுகிறது. மேலும் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் எதிர்க்கட்சிகள் இதையே பிரச்சாரம் செய்ய வாய்ப்பும் உள்ளது என இதையும் அனைத்தும் கருத்தில் கொண்டு செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதே நேரத்தில் செந்தில் பாலாஜி திமுகவில் இருந்து விலகி பாஜகவில் இணைய இருப்பதாகவும் இதன் காரணமாகவே தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ததாகவும் வெளியான தகவலை செந்தில் பாலாஜி தரப்பு மறுத்துள்ளனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.